அவர்கள் 5 பேர்ல யார் இருக்கா? அறந்தாங்கி எல்லன்புரம் பாஸ்கரன். இரண்டாவது மாட்டுக்கான கோப்பைகளை வழங்குவது திரு வீரையா அவர்கள். பழம்பெரும் சாரதி மூணாம் மஞ்சக்கரை ராமச்செல்வம் அவர்கள். MKS குடும்பத்தார்கள் நாட்டுமங்கலம் KL Mangudi அவர்கள். கோனார் அவர்கள் வல்லப்பகாடு வாங்க DRK Muthiah அவர்கள் நினைவாக கோப்பையை வழங்குவது சுப்பையா அம்பலம்
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
பாலா பி அவர்கள் எட்டியத்தடி. நான்காவது பரிசினை பெறுவது கூத்தாடுவேல்
ப்ரோ ப்ரோ என்ன ப்ரோ?
மாப்பள்ளை எட்டியத்தடி அரசு SK Mohammed Yasin அவர்கள் அரசர்குளம் தென்னை மற்றும் மாப்பள்ளை எட்டியத்தடி அவர்கள் மஞ்சக்கரை KSR ஆலோபிளாக் திரு ஆனா சோமசுந்தர அம்பலம் அவர்கள் நினைவாக, சோமசுந்தர அம்பலம் நினைவாக வழங்குகிற நாட்டுமங்கலம் திரு பாவண்ணா ரங்கசாமி அவர்கள் நாட்டுமங்கலம் கோப்பை பேர் பேர் பேரை பார்த்து சொல்லிடுவோம்.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
ராமசாமி தேவர் வழங்கி ஐயா கொடுக்கட்டு வாங்கி ஏன் பறக்கிற உனக்கு தான்
தலைவா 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 கொஞ்சம்
கொடிப்பரிசு வழங்குகிற ஊராட்சி செயலாளர் மஞ்சக்கரை தூணா ராமையா அவர்கள்.
ஓகேண்ணா.
ரெண்டு வருவாங்க. 20,000 வழங்குகிற
அப்படியே இருங்க அப்படியே இருங்க அப்படியே இருங்க.
கோப்பை விடுங்க.
இருங்க அப்படியே இருங்க.
அப்போ கொடி பேச வேணாமா?
ஆ ஓகேண்ணா.
சரத்ரநாயகன்
நீங்கள் குதிரை கொடுக்கா மாடு கொடுக்கணுங்களா?
அப்படியே இருங்க அப்படியே இருங்க அப்படியே இருங்க.
குதிரைக்கா மாட்டுக்கா?
எல்லாம் சொன்னேங்க.
தாம்பழத்தை கொடுங்க.
அப்படியே இருங்கண்ணா, அப்படியே இருங்கண்ணா, அப்படியே இருங்கண்ணா, அப்படியே இருங்கண்ணா. ஆ ஓகேண்ணே.
சந்திரசேகர் அவர்கள், PLR Chithravel அவர்கள், சீனா வீராசாமி அவர்கள் நாட்டுமங்கலம், எட்டியத்தலை சங்கர் அவர்கள், திரு எஸ் சி சத்யகீர்த்தி அவர்கள் காவல்துறை இருக்கிறா. கரம்பக்காடு செங்காந்தூர் இருக்கிறா. கரம்பக்காடு ஒரு ஆளு. அடுத்து கம்பா இருக்கிறீங்களா? ரெண்டு பேரும் இங்கிட்டு வாங்கப்பா, வாங்கிக்கப்பா. மூணாவது பரிசு கோப்பைக்கு போடுங்க.
ஆ எடுத்தாச்சு, தெளிவாக எடுத்துட்டாப்புல.
மஞ்சக்கரை வடக்கு ஆர் வடிவேல் அவர்கள், திரு ஆர் அவர்கள், அருண் அவர்கள், நாட்டுமங்கலம் எஸ் முத்து ஆசாரி அவர்கள், கோவண்ணா தவமணி அவர்கள், வெட்டியத்தில் பாண்டி அவர்கள். யாரா இருக்கா? மாமா இருக்கியா? மற்றால எட்டியத்தில் வீரமையாண்டவர் பூஞ்சிட்டு இப்படி வாங்க.
ஆ ஓகே ஓகே.
வழங்குகிற நாட்டுமங்கலம் பூசாரி திரு ஆனா சுப்பையா அவர்கள், பரதங்குடி ராம மகாலிங்கம் அவர்கள், மேலக்காடு எஸ் ராம்குமார் பிரதர்ஸ் அவர்கள், மஞ்சக்கரை எம் ஆர் ஜெய்சங்கர் அவர்கள், கொன்னக்காடு ஆவண்ணா வெள்ளச்சாமி அவர்கள், நாட்டுமங்கலம் சாவண்ணா குப்பமுத்து அவர்கள் இருக்கிறா. கோப்பை வெள்ளாம்பரம்பூர்.
ஆ ஓகேண்ணே. ஆ ஓகேண்ணே.
அடுத்த நான்காவது பரிசு வழங்குகிற குருந்திர கணேச கோனார் அவர்கள், ராஜ்கோஸ் குருந்திர கோட்டை ரைஸ் மில் சேகராயன் கண்ணன் அவர்கள்.
அப்படியே இருங்க, அப்படியே. ஆ ஓகேண்ணே.
10,001 திரு ஆவண்ணா சுப்பையா, ஆவண்ணா செல்லக்கண்ணு, ஆவண்ணா கண்ணன், திரு ஆவண்ணா மோகன், மருதங்குடி கேம்ப்.
பிரிங்க என்ன டக்குன்னு நீங்களே.
கழனி
ஆ ஓகேண்ணா.
அடுத்த கேட்டுக்கிறோம், எடுத்துக்கிறீங்க 3 பேரும். மாவடு குறிச்சிக்கு கோப்பை யார் வாங்குறா? ரைட்டு. முடச்சிக்காருக்கு கோப்பை.
ஆ ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஊராட்சி மன்ற துணைத் தலைவர்
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
முதல் பரிசுக்கான வெற்றி கோப்பையினை மஞ்சக்கரை கூவண்ணா தங்கராசு தேவர் நினைவாக வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
சும்மா அரை மணி நேரம் விட்றா, அப்படியே போடுறா. அப்படியே போய் அங்கிட்டு போய் எடுத்துக்கலாம்.
யார் வாங்குறா? வழங்கைமான்
கோப்பை வாங்குறா.
கோப்பை யார் கொடுக்குறா?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அடுத்த நான்காவது பரிசு எடுத்துக்க. 6001 ராயல் சூப்பர் மார்க்கெட் அறந்தாங்கி மஞ்சக்கரை பரிசு ரூபாய் 2000 மூவண்ணா காத்தன் குடும்பத்தார்கள் கொண்டக்காடு. நினைவாக மாங்குடி வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஆ ஓகேண்ணே.
கொண்டக்காடு ராஜா அவர்கள் குளமங்கலம் தெற்கு வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
ராஜா அடுத்த நான்காவது பரிசு 4000
ம்
பொருத்தப்படுகிறது. வாகன ஓட்டுநர்கள்
இந்த எடுப்பாப்புல.
பாருங்க, கேமரா பாருங்க.
முடிங்க, இழுக்க வேண்டாம். வாத்தியாரோட முடிங்க டக்குன்னு.
ஆ
வேண்டுகோளுக்கு இணங்க இவ்வளவு ஒத்துழைப்பு நல்கி ஆளு பணம் பணம் பணத்தோடு செஞ்சு கொடுத்த உங்களுக்கு இந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக வளர்த்து கொடுத்துட்டேன். சூச்சம் மழை வச்சு விவசாயம் நல்லபடியா நோய் நொடி இல்லாமல் சண்டை வச்சுருவாங்க. எல்லாரையும் ஒத்துமையோடு எல்லாரும் நல்லபடியாக இந்த போய் வருது வருது வருது.
ம்.